மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியின் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல இப்ப நீங்க பார்க்க போற படம் டியர். இந்த படத்தோட கதை என்னன்னா, கதையின் நாயகன் g.v Prakash Kumar ஒரு சேனல்ல செய்தி வாசிப்பாளரா இருக்கிறாரு. அவருக்கு என்ன லட்சியம்னா, அவருக்கு ஒரு பெரிய சேனல்ல செய்தி வாசிப்பாளரா போய் சேர்ந்து நம்ம நாட்டோட நிதியமைச்சரைய பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் வாழ்க்கையோட லட்சியமா வச்சிட்டு இருக்காரு. ஆனா அவரை விட்டாங்களா? அவர் வீட்டில் அவங்க அம்மா ரோஹிணி, அண்ணன் காளி வெங்கட்லாம் சேர்ந்து ஐஸ்வர்யா ராஜேஷை அவருக்கு கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. நம்ம ஜிவி பிரகாஷ்க்கு நல்லா எட்டு மணி நேரம் தூங்குவாரு. ஆனா நம்ம ஜிவி பிரகாஷ்க்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, நல்லா எட்டு மணி நேரம் தூங்குவாரு. ஆனா ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் மூச்சுக்குவாரு. ஆனா ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு தூங்கும் போது கொரட்டை விடுற பழக்கம் இருக்கு. இதனாலேயே ஜிவி பிரகாஷால சரியா தூங்க முடியல. சரியா தூங்க முடியாத காரணத்தினாலேயே இவருக்கு பெரிய சேனல்ல கிடைச்ச வேலையும் அவரை விட்டு போயிடுது. வேலை போன கோபத்துல ஐஸ்வர்யா ராஜேஷை டைவர்ஸ் பண்ணிடலான்ற முடிவுக்கு வந்துடுறார். இதுக்கப்புறம் ஜிவிபியும் ஐஸ்வர்யா ராஜேஷும் டைவர்ஸ் வாங்கினாங்களா இல்ல ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா வாழ்ந்தாங்களா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. போன வருஷம்தான் இதே மாதிரி ஒரு கதை குட் நைட்ன்ற பேர்ல வந்துச்சு. இதுல டைரக்டர் ஆளை மாத்தி கொரட்டை விட வச்சிருக்காரு. அதுல ஹீரோ, இதுல ஹீரோயின். இப்படி ஆளை மாத்தி கொரட்டை விட வச்சதுக்கு இயக்குனர் ஆனந்த் ரவிச்சந்திரன் பேசாம கதையே மாத்திருக்கலாம். அந்த படத்திலேயே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இதுல என்ன சொல்லலாம்னு யோசனை பண்ணி இதுல கிளை கதையா இடைவேளைக்கு அப்புறம் அப்பாவை தேடி போடுற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த கதையை ஒரு நகைச்சுவையா கொண்டு போயிருக்கலாம், இல்ல ஒரு சீரியஸா கொண்டு போயிருக்கலாம். ஆனா ரெண்டும் கெட்டானா தடுமாறி நிக்குது கதை. கதையின் நாயகன் ஜிவிபி ரிபல், கல்வன், டியர் அப்பப்போ ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒரே கெட்டப்ல வர்றாரு. கதைக்கு மணக்கிற g.v Prakash ஒரு செய்தி வாசிப்பாளர் எப்படி இருப்பாங்கன்றத பார்த்துருக்க வேணாமா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தாடியோட போனா எப்படிப்பா? நல்ல வேளை படத்துல ஒரே ஒரு காட்சியில தான் செய்தி வாசிப்பாளரா வந்துட்டு போறாரு பேருக்கு. கதையின் நாயகியா Aiswarya rajesh இந்த கதைக்கு பொருத்தமான தேர்வு தான். ஆனா ஜீவிக்கு பொருத்தமான தேர்வா அமையல. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகல. ஜீவிக்கு அம்மாவா வர்ற ரோகிணி, அப்பாவா வர்ற தலைவாசல் விஜய், அண்ணனா வர்ற காளி வெங்கட், ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு அப்பாவா வர்ற இளவரசு, அம்மாவா வர்ற கீதா கைலாசம், இவங்கெல்லாம் அவங்களோட கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இவங்களை வச்சு தான் டைரக்டர் நம்மளுக்கு கொஞ்சம் அட்வைஸும் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இசை g.v Prakash Kumar தான். நடிப்புல அவரு அதிக கவனம் செலுத்துனதுனால வழக்கம் போலவே இசையில கொரட்டை விட்டாரு, கோட்டை விட்டாரு.
ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தியோட கேமரா எல்லாரோட முகபாவத்தையும் தூக்கம் இல்லாம இருக்கிற ஜீவியோட முகபாவத்தையும் அழகா படம் முடிச்சு காட்டுது. அழுத்தமா ஒரு விஷயத்த சொல்ல வரீங்க, அதை கடைசி பத்து நிமிஷம் மட்டும் சொன்னா போதுமா? மொத்தத்துல டியர் ஜிவிபிக்கு தூக்கம் இல்லை, நமக்கு நல்ல தூக்கம். மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்துல வேறொரு படத்தோட விமர்சனத்துல வந்து உங்களை மீட் பண்ற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.